வணக்கம். என்னையா மதுரை பக்கத்தில் ஒரு மலையை பற்றி பிரச்சனையாமே? ஆமாம் குருவே, சில நூறு வருஷமாக அதை கந்தர் மலைன்னு சொல்லிக்கிட்டு வராங்க. இப்போ சிலர் அதை சிக்கந்தர் மலைன்னு சொல்கிறாங்க. ஆனால் இவங்க ரெண்டு பேர் சொல்லுவதிலுமே உண்மை கிடையாது. அது பலாயிரம் வருஷமாக திருப்பரயன்குன்றம், பரசிவன் மகன் பரமுருகன் வாழ்ந்த இடம் திருப்பரயன்குன்றம். அதுதான் பலாயிரம் வருஷமாக தொன்று தொட்டு வந்த பெயர் திருப்பரயன்குன்றம். அதைத்தான் இப்போ திருப்பரங்குன்றம்னு சொல்லிட்டாங்க. இந்த பறையர்களை தமிழகத்தில் பெரும் குடியான அறிவுக்குடியான பறையர் குடிகளுக்கு தாழ்த்தப்பட்ட சமுதாயமாக ஆக்கி இவங்களுடைய வரலாறுகளை அழித்துவிட்டு இவர்களுடைய நிலபலன்களையும் இவர்களுடைய அறிவுகளையும் அடுத்தவர்கள் எடுத்துக்கொண்டு அவர்கள் பெயர் மாற்றி இது எங்களுக்கு சொந்தமானதுன்னு ஒவ்வொருத்தருமே ஆக்கிரமிப்பு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த பறையர் வரலாறை அழிப்பது தான் அங்கே வந்து வாழ்ந்து கொண்டிருக்கும் செல்வ செழிப்போடு வாழ்ந்து கொண்டிருக்கும் வெளியிலிருந்து வந்தவர்களுக்கு முதல் வேலையாக இருக்கிறது. ஏனென்றால் முதல் முதலில் ஒரு மொழி பறைந்தவன் பறையன். பறையன் பறைந்த மொழிதான் தமிழ். அதற்கு அடுத்து தான் தமிழன் என்ற ஒரு வார்த்தை உருவானது. ஆதிப்பறையன், அவன் பறைந்த மொழி தமிழ். தமிழ் தமிழன் என்று ஒரு மனிதர்களுக்கு, பறையர்களுக்கு தமிழர்கள் அப்படின்னு பேர் உருவானது. ஆக இந்த தமிழ்நாட்டில் பறையர் பற என்ற வார்த்தையை இருக்கக்கூடாதுன்னு தான் சிலர் தலித்து தலித்துனே பேசிக்கிட்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். அதுக்கு முன்னால் திராவிடர் திராவிடர்னே பேசிக்கொண்டு இந்த பறையர் என்ற ஜாதி பெயரை இருக்கக்கூடாது அப்படிங்கிற ரொம்ப தெளிவாக இருக்காங்க. ஏன்னா புறநானூறு என்ன சொல்லுது? பாணன், பறையன், துளியன், கடம்பன். இதில் பறையன் என்ற சமுதாயம் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. இந்த ஒரு சமுதாயத்தின் வரலாறு இல்லாமல், இந்த பறையன் என்ற வார்த்தையே இல்லாமல் அழித்தொழிக்க வேலையைத்தான் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஏன்னா பரசிவன், பரசக்தி, பரமுருகன், திருப்பரையன் குன்றம். ஏன்னா பறையர் சமுதாயத்தில் தன் பிள்ளைகளுக்கு பொற்கட்டின்னு பேர் வைப்பாங்க. பொற்கட்டின்னா தங்க கட்டி. ஆனால் இந்த பறையனை போயாடா பொற்கட்டின்னு நம்ம சொல்லணும்னு பொக்கட்டி பொக்கட்டினே கூப்பிடுவாங்க. அப்போ விழுப்பறையன் அந்த ஊர் பேர், இப்போ விழுப்புரம்னு கூப்பிடுதாங்களா, அது மாதிரி தான் திருப்பரையன் குன்றம். பலாயிரம் வருஷமாக தொன்று தொற்று அழைக்கப்பட்டு வந்த பெயர் திருப்பரையன் குன்றம். அது இப்போ திருப்பரங்குன்றமாக இருக்குது. இந்த பறையர்கள் ஈசனை தொழ வேண்டும், ஈசனை கும்பிட வேண்டும். ஈசனை பரம சிவன் அவங்க தான் நம்ம மூல தெய்வம், பறையர் மூல தெய்வம். அந்த மூல தெய்வத்தை வந்து இவங்க வந்து பேரே வைக்கிறது கிடையாது பரமசிவன் அப்படின்னு. அதை மறந்துட்டு ஒவ்வொருத்தரும் இந்த மாதம் சிறந்ததா அந்த மாதம் சிறந்ததான்னு பறையர்களையே சிலர் வந்து அங்கிட்டும் இங்கிட்டும் வெவ்வேறு மதங்களுக்கு ஓடிக்கிட்டு இருக்காங்க. பறையர்கள் வந்து தங்கள் வரலாற்றை தெளிவாக அறிந்து கொள்ள வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். பறையர்களுக்கு உண்டான அந்த ஈகோ மனப்பான்மையை முத விடுங்கள். பறையர் ஒன்றாக வேண்டும், உலகை வென்று ஆள வேண்டும். இதுவே நமது குறிக்கோள், கொள்கை, முதன்மையான ஒரு எண்ணமாக இருக்க வேண்டும். நன்றி, வணக்கம். இவன் பாராளும் பறையர் கழகம்.
ஏன் கழுத்து வச்சுருக்கீங்க?